வணக்கம், உங்கள் thenpennai meenavan. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வேஸ்ட்டு கவுரை வச்சு வலை கட்ட போகிறோம். வாங்க எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து வேஸ்ட்டு கவுரு, நல்லா இருக்கிற நூல், வலை. வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது வேஸ்ட்டு நூல். இது அவ்வளவும் வந்து வேஸ்ட்டு நூல் தான். இந்த துண்டு துண்டாக பத்தடி பதினஞ்சு அடி வந்து கட் பண்ணி போட்டிருக்கிறது. இது வந்து எங்கள் பையன் ஆசைப்பட்டான் அப்படின்றதுக்காகவே இந்த வீடியோ போட்டோம். எல்லாமே பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஜாயிண்ட்டு, ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட். இது வலை ஆனால் புதுசு தான். இது இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நரம்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு கிடையாது, பதினாலு, சாரி து பன்னெண்டு, பன்னெண்டாம் நம்பர் வலை. ஆனால் நரம்பு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது பாருங்கள், நல்லா இழுத்தாலையும் ஸ்ட்ராங்காக இருக்குது. வா மீன் பிடிச்சி பார்க்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த மீ வலையே நான் வந்து ஆர்டர் போட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்லா தான் இருக்குது. ரெண்டாவது வந்து ஈயம் கிடையாதுங்க, ஈயம் சுத்தமாகவே கிடையாது, ஒரு ஈயம் கூட இல்லை. இது என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கோசரமே நான் இதை போட்டேன். இது இந்த மாதிரி வீடியோ போடலாம், இது எப்படி இருக்குது, நிறைய பேர் போடுறாங்க. இந்த கடல் சைடில் தான் இந்த மாதிரி என்ன செய்கிறாங்க, இது வீடியோவே வந்து போடுறாங்க, சாரி வலையே. அதனால் பார்த்தீங்கன்னாக்கில் நாமளும் வந்து ஆற்று சைடு தானே, நமக்கு நிறைய செத்தைங்க டஸ்ட்டுங்கெல்லாம் நிறைய வரும், குச்சிங்கெல்லாம் நிறைய வரும். ஆனால் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா மீன் செம்மையாக விழும் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் ஒரு பிட்டு மட்டும் சும்மா கொஞ்சமாக மேக்னெட் வலை அந்த சைஸில் வந்து போட்டு பார்க்கலாமே அப்படின்னு தான் போட்டிருக்கிறோம். எல்லாமே வேஸ்ட் நூல் தான், இதில் இருக்கிறது எல்லாமே வேஸ்ட் நூல் தான். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு யாருன்னா அந்த மாதிரி வந்து பிடிக்கும், வலை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு தேவை, அப்புறமா வலை நல்லா இருக்குது அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மீன் பிடிக்கும் போதும் இதே வலையில் வந்து நான் ஃபஸ்ட்டு மீன் பிடிக்கும் போதும் வந்து என்ன செய்கிறேன், வீடியோ எடுத்து போட்டு விட்றேன். பார்க்கலாம். வீடியோ எடுக்கிறது மட்டும் இல்லாமல் எவ்வளோ மீன் மாட்டுது, எப்படி மாட்டுதுன்னு பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இது இப்போ தான் புதுசாக நம்ம போடுறதுனால இந்த நரம்பு சைஸு அப்படின்றதுனால போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
இது வலைய ரேட்டுக்கும் கொடுக்கலாம். ஆனால் இது நாம் செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா ரேட்டுக்கு கொடுக்கலாம். இது என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா ஒரு ஒரு தகவலை வந்து நாம் கொடுக்குறோம் அப்படின்னாக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட மூணு நாள் நாலு நாள் கஷ்டப்படுறோம். இது முழுமையாக போட்டு இன்னும் முடியல, இது ஒரு விஷயம். அதனால் வந்து பார்த்திங்கனாக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். வலை வேணுன்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நரம்பு தான், நரம்பு வலை தான். பாருங்கள், மெலிசாக இருக்குது பாருங்கள். நல்லா கிட்ட எடுத்துன்னு போனால் தான் அந்த நரம்பு சைஸே தெரியுது. கொஞ்சம் எட்ட போனாங்கன்னா அந்த நரம்பு சைஸே சரியாக தெரிய மாட்டேங்குது. வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.